Hi, Namaste, welcome back to Rajan's tutorial. Learn Hindi through Tamil. இன்னைக்கு பார்ட் நம்பர் 106 நாகராஜன் RPP Hindi Pandit போடுறாகும். இன்னைக்கு வந்து 10 சிம்பிளான சென்டென்ஸ் பார்க்க போறோம். அதாவது வந்து வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா, அது ஹிந்தியில் எப்படி கேட்பீங்கன்னா, घर में आपके घर में सब लोग कैसे है, घर में सब लोग कैसे है அப்படின்னா வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்கன்னு அர்த்தம். அப்புறம் வந்து வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க, அது ஹிந்தியில் எப்படி ஆன்சர் பண்ணீங்க பார்த்தீங்கன்னா, घर में सब लोग ठीक है, घर में सब लोग ठीक ஹேன்னு சொல்லலாம். அப்புறம் வந்து நீங்க கல்யாணம் ஆயிடுச்சா, இல்லை உங்களுக்கு நீங்க திருமணம், நீங்க கல்யாணம் பண்ணி பண்ணவனா கேட்கறதுக்கு என்ன சொல்லுவீங்க, ஆப் ஷாதி ஷுதா ஹே கே, ஆப் ஷாதி ஷுதா ஹே கே அப்படின்னா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாங்கன்னு அர்த்தம். அதுக்கு வந்து நீங்க பதில் எப்படி சொல்லலாம், ஹா மே ஷாதி ஷுதா ஹூ அப்படின்னா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஹா மே ஷாதி ஷுதா ஹூ அப்படின்னா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு சரியில்லையா, அது ஹிந்தியில் எப்படி ஆன்சர் பண்ணீங்க பார்த்தீங்கன்னா, உனக்கு தும் பீமார் பீமார் ஹோ கியா, தும் பீமார் ஹோ கியா அப்படின்னா வந்து உனக்கு உடம்பு சரியில்லைன்னு அர்த்தம். இதுக்கு வந்து ரெண்டு விதமா ஆன்சர் பண்ணலாம் நீங்க. ஒன்று வந்து எனக்கு காய்ச்சல்னா ஹா முஜே தோடா, ஹா முஜே புக்கார் ஹே, முஜே ஹா முஜே புக்கார் ஹே அப்படின்னா எனக்கு காய்ச்சல் இருக்குன்னு அர்த்தம். இல்லை அப்படி நல்லா இருக்கேன்னா ஹிந்தியில் எப்படி சொல்லுங்க பார்த்தீங்கன்னா, நெகி நெகி மே டீக்கும், நெகி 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 மே டீக்கும்னா இல்ல நான் நல்லா இருக்கேன்னு அர்த்தம். அப்புறம் வந்து நீ எங்க இருந்த, அதை ஹிந்தியில எப்படி கேட்பீங்க பார்த்தீங்கன்னா, ஆ கஹாந்தே அப்படின்னா நீங்க எங்க இங்கன்னு அர்த்தம். அதுக்கு ஆன்சர் வந்து நீங்க ஃப்ரெண்டு வீட்டுல இருந்தீங்கன்னா இப்படி சொல்லலாம், மே தோஸ்துக்கே கர் பேத்தே, சரிங்களா? மே தோஸ்துக்கே கர் பேத்தே அப்படின்னா நான் வந்து என் ஃப்ரெண்டோட வீட்டுல இருந்துன்னு அர்த்தம். அப்புறம் வந்து என்ன செஞ்சுட்டு இருந்தா, அதை ஹிந்தியில எப்படி கேட்பீங்க பார்த்தீங்கன்னா, ஆப் கியா கர் கர் ரகேத்தே, ஆப் கியா கர் ரகேத்தே அப்படின்னா வந்து நீங்க என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க மீனிங். இன்னைக்கு வந்து இந்த சென்டென்ஸ் போதும். தனிவார்.
என்ன ஆச்சு? யார் அடிச்சா?